ஹாய் மக்களே, welcome to Siva Kannithai channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தீபாவளி ஸ்டார்ட் ஆகிட்டு தானே, அதே மாதிரி எங்களுக்கும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தீபாவளி பலகாரம் தான் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம், எப்படிலாம் செய்ய போகிறோம், யார் செய்ய போகிறா நம்ம வீட்டில் அப்படின்றத தான் இந்த விளாக் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நிறைய ஐட்டங்கள் செய்கிறோம் நம்ம வீட்டில். போன வருஷம் இதே மாதிரி தான் செஞ்சோம், இந்த வருஷம் இதே மாதிரி தான் செய்ய போகிறோம். யார் செய்ய போகிறா அப்படின்றதையும் வாங்க போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கான் அழுத்தி ஆல் சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு, கிச்சன் உள்ளேயும் வந்தாச்சு. எல்லாரும் நைட்டு கண்ணு முழிச்சு இருந்து பலகாரம்லாம் செய்வாங்க.
ம்.
அதே மாதிரி தான் நாங்களும் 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 நான் மட்டும் இல்லை,
நாங்களும் இல்லை, நான் மட்டும்தான். ஆ செய்யறது நான் மட்டும்தான். நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க, அவ்வளவுதான்.
ஆமாம், வீடியோ மட்டும் தான் எடுக்கிறேன்.
ஆ அப்ப யார் அதுல வேலை செய்யறது?
பார்த்துட்டிங்களா? ஒன்று வந்து எண்ணெய், ஒன்று வந்து பாவு.
ஒன்று வந்து பாவு.
நம்ம என்ன செய்ய போகிறோம்? சும்மா எதுவுமே சொல்லவே இல்லையே. நம்ம செய்ய போகிறது வந்து குலோப் ஜாம்.
ஃபர்ஸ்ட் குலோப் ஜாமுன், அதாவது தீபாவளி ஸ்வீட்.
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுனால குலோப் ஜாம் பேசுங்க.
ம் தீப இன்னைக்கு என்ன குலோப் ஜாமும் அப்புறமா சீனி அதிரசம், அவ்வளவுதான்.
அப்புறம் என்னதெல்லாம் செய்ய போகிறோம்? சீனி அதிரசம், குலோப் ஜாம், அப்புறமேட்டு முறுக்கு செய்ய போகிறோம். ஆனால் முறுக்கு வந்து இதே வீடியோவில் தான் கண்டினியூவாக போகுது. ஆனால் வந்து இப்போ செய்யலை, இந்த ரெண்டு தான் செய்கிறதுக்கு டைம் இருக்கும் போல். அதனால சரின்ட்டு இது மட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் இதுவே லேட் ஆயிரும் இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்கெட் மாவு, அதான் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இல்லையா? இப்போ ஃபுல்லாக எப்போவுமே அப்படி தான் இருக்குது.
அது வருஷம் வருஷம் அப்படிதான் இருக்கு.
வருஷம் வருஷம் தான் கூட இல்லை, எப்போவுமே அப்படி தான் இருக்குல்ல. எப்போவுமே வந்து குலோப்ஜாம் மட்டும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதனால வந்துட்டு இது ரெண்டு பாக்கெட் செய்கிறோம். ம் ரெண்டு பாக்கெட். இதெல்லாம் வந்து அப்போவே வேலை போயிட்டே இருந்தது, வீடியோ தான் எடுக்க முடியல. இது வந்து ரெண்டு பாக்கெட்டு. அது சக்கரை பாகில் கொஞ்சம் எடுத்து போட்டாச்சு. திருப்பி விடவா? அப்புறமேட்டு தோசைக்கல்ல அங்கே வைக்காதீங்க அக்கா அப்படி சொன்னீங்க. ஏன்னா இடமே இல்லை, சூடாக இருக்கும் இல்லையா? இப்போ தோசைலாம் சுட்டுட்டு இங்கே எங்கன்னா வைக்கணும்னா ஒன்று ஆணி அடித்து எதுலையாவது மாட்டணும், அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதனால் வந்து சரின்னு அதில் வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் சொன்னதுனால எடுத்து இங்கே வச்சிட்டேன், அங்கே மாற்றிட்டேன். சரி, இனிமேட்டு வேணால் அதில் ஒரு ஆணி அடித்து அதில் மாட்டிடலாம், சரியா? தோசைக்கல்ல.
ம், சூட எடுத்து மாட்டிருவியா என்ன?
சுட சுட எடுத்து மாட்ட முடியாது, கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அப்புறமா எடுத்து மாற்ற மாற்றிக்கலாம்.
ஆ?
அது எதனால அப்படியே வச்சேன்னா, இப்படி எடுத்து அப்படியே வைக்கிறது கரெக்டாகவும் இருந்ததா, அதனால தான் அந்த மாதிரி வச்சுட்டேன். அது டஸ்ட்டு சொன்ன நான் இப்படி தான் யோசிக்கிறேன், நீங்கள் என்ன நினச்சி சொன்னீங்கன்னு தெரில. நான் வந்து எப்படிலாம் நடக்குது பாருங்களேன். வேலையை ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரம் முடிச்சுட்டு சரி முறுக்க நாளைக்கு செய்யலான்னு பார்த்தா கேஸ் காலி ஆயிடுச்சு.
கேஸு காலி ஆயிடுச்சு.
இங்க பாரு மின்னிட்டு இருக்குது.
ம்.
சரி பக்கத்து அடுப்புலையும் போட்டு அதையும் கடகடன்னு செஞ்சிடலாம், சீனி அதிரசமும் இப்போ செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு இன்னொரு வேலை வைக்கிது. ம் ஓகே, நீங்கள் உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம்லாம் செய்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
சீனி அதிரசம் வந்து ரொம்பலாம் தெரியாது, அதை வந்து நான் நல்லா செய்கிறேன்னு சொல்லி சாப்பிட்ற ஆளு. அதே மாதிரி வெள்ளத்துல சுத்தமா எனக்கு தெரியவே தெரியாது எப்படி பண்ணணுன்றது. இதுவே பாருங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் பண்ணுவேன். எப்படி வருதுன்றதையும் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பவுமே கீழே உட்காந்தானே நம்ம சுடுவோம், ஆனா ஒரே நாள்ல செய்வோம். முறுக்கு வந்து முறுக்கு செஞ்சுட்டு இதெல்லாம் ஒரே நாள்ல செய்யறதுனால அப்படி தூக்கி வச்சிருவோம். உட்காந்து கீழே அடுப்பை வச்சுட்டு அந்த பக்கம் ஒரு ஆள் இந்த பக்கம் ஒரு ஆள் அப்படி உட்காந்துதான் வருஷம் வருஷம் செய்வோம். லைவ்லாம் கூட போட்டிருப்போம். போன முறை லைவ்ல பார்த்துருப்பீங்க நிறைய பேரு. இந்த முறை சரி இந்த ரெண்டு மட்டும் நைட்ல போட்டுடலான்றதுனால தான் இப்படி ஆரம்பிச்சோம். இதோ இப்படி நடக்குது. மாட்டீங்களா?
ம்.
அவ்வளவுதான். சீனி அதிரசத்துக்கு பாவு எடுக்க ஆரம்பிச்சாச்சு. கரண்டி அதுக்கு மாவை உம் அரிசியை நனைய வச்சு காய வைக்கிறதுக்குள்ள மழை நேரம் எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஃபுல்லா ஃபேன் காத்துலயே காய வச்சு போயிட்டு அரைச்சிட்டு வந்து
நீ செய்யற அ- வெயில் அடிக்கிறப்பெல்லாம் செய்யறது கிடையாது. ஆ, அப்பெல்லாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு விட்டீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
அப்படியே விட்டாச்சு. சரி நெரு நாளை ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் பலகாரம் ரெடி ஆகணும்ல, அதனால இன்னைக்கு உள்ளேயே ஃபேன் காத்துலயே எல்லாம் விரிச்சு விட்டு காய வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது வந்து அதிரசத்துக்கு மாவு. இது வந்து ஒரு கிலோ மாவு. ஒரு கிலோ மாவுல சுக்கு மட்டும் போட்டிருக்கு.
மாவு நல்லா ஒயிட்டா இருக்குது பாரு.
ம் சுக்கு மட்டும் போட்டு அரைச்சிருக்கு. லைட்டா ஏலக்காய் தட்டி போட்டு நம்ம அதுக்கப்புறமேட்டு கிண்டி போட வேண்டியதான்.
ம்.
இதுலயும் ஏலக்காய் ஒன்றும் போடல. ஏலக்காய் ஃப்ளேவரே ஒருத்தருக்கு பிடிக்காது. யாராவது இருப்பாங்களா?
யாரும் இருக்க மாட்டாங்க.
பிடிக்காது. இவங்களுக்கும் பிடிக்காது, பாப்பா பெரிய பாப்பாவுக்கும் பிடிக்காது. ம் நானும் சாப்பிடுவேன். ஏலக்காய் ஃப்ளேவரே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லா இதுலேயுமே.
நீங்க கரெக்டா எங்களுக்குன்ட்டே ஒதுக்கி ஒதுக்கி தருவீங்க ஏலக்காவை.
ம் ம் நல்லா இது பண்ணி போட்டா தெரியாதுல்ல, இந்த மாதிரி அது மாதிரி தான் போட போகிறோம்.
ஆ?
இதில் கொஞ்சமாக சுக்கு வந்து மிஷினில் கொடுக்குறப்பவே போட்டு அரைச்சாச்சு.
ம்.
ஏலக்காய் மட்டும் இப்போ போட வேண்டியதான்.
என்னது?
ஹிரண்யாவுக்கு தான் பிடிக்காதாம்மா?
அப்படியா? மாத்தி சொல்லிட்டோம் நான் வீடியோல, சாரி. சின்ன பாப்பாக்கு தான், இவங்களுக்கும் சின்ன பாப்பாவுக்கு பிடிக்காது. நான் பால்லையே கூட ஏலக்காய்லாம் போட்டு சாப்பிடுவேன். அதே மாதிரி குலோப் ஜாம் பிடிக்கிறது வீட்டுல வந்து பெரிய பாப்பாவுக்கு தான். நான் எப்பவுமே ஒண்ணு செய்வோம், ஒரு பாக்கெட் செஞ்சுட்டு ஒரு பாக்கெட் வந்து இன்னொரு டைம் தான் செய்வோம். வருஷம் வருஷம் அப்படிதான் செய்வோம். இந்த முறை ரெண்டுமே செஞ்சாச்சு.
ஆனா பாக்கெட்ல கொஞ்சம் அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
லாஸ்ட் டைம் நிறைய வந்த
இரநூறு கிராம்ன்றது நூத்தி எழுவத்தஞ்சு கிராம் அந்த மாதிரி இருக்குது.
சாமி கும்பிட்ட பிறகுதான் சாப்பிடணும். தீபாவளி
ஆமா, சாம் எல்லாருமே வந்து ஸ்வீட் வந்து எ- என்ன பலகாரம்னாலும் சரி செஞ்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அஹ் போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டாசு வெடிச்சிட்டு ஸ்வீட் சாப்பிடுவாங்க.
புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு
ஆனா
பட்டாசு காலையிலே வெடிச்சிருவோம். பட்டாசு வந்து சாமி கும்பிட மாட்டோம்.
ஆமா,
பட்டாசு வந்து காலையிலே வெடிக்க ஆரம்பிச்சிருவோம். ம்.
பாத்தீங்களா எங்க வீட்டுல அதுக்கு முன்னாடி இப்ப செஞ்சு முடிச்சோமா
டேஸ்ட் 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 பாக்குறாங்க.
டேஸ்ட் ஸ்பூனு ஸ்பூனு ஆஹ் பாப்பா ரெடியா இருக்கிறாங்க. ம்
ட்ரையல் போகுது.
ம் அவ்வளவுதான்.
ட்ரையல் அவங்க எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
நம்ம வருஷம் வருஷம் சாமிலாம் நான் வந்து எதுவுமே செஞ்சு வச்சு கும்பிட்டதெல்லாம் கிடையாது.
ம்.
தீபாவளிக்கெல்லாம் ஆயுத பூஜைக்கு மட்டுமே
கும்பிடுவோம். ஆனா ஸ்வீட் செஞ்சதுதான் சாப்பிட மாட்டோம்.
ஸ்வீட்டு செஞ்சதை வச்சு படைக்க. ஏன்னா இதுல நான் எதனா உப்பு பாக்குறது அந்த மாதிரி நிறைய பாத்துருவோம். இப்போ முறுக்குலலாம் உப்பு பாத்துருவோம். இப்போ மறுபடியும் இது
இல்ல, இங்க வந்து நோம்புன்ட்டு தனியா, அதாவது பலகாரம்லாம் செஞ்சு நோம்புன்னு செய்து செஞ்சு இது சாமி கும்பிட்றாங்கல்ல, அந்த டைப் கிடையாது. எங்க தூத்துக்குடியிலலாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செய்வாங்க, சாமி படைப்பாங்க. நோம்புன்னு தனியா ஒரு நாள்லாம் பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கே தான் சாமி கும்பிடுவாங்க.
பண்ண மாட்டோம்.
நல்லா இருக்கா?
ஏலக்காய் போடலாமா?
இன்னும் ஊறணும்.
எனக்கு வேணாமா.
சூப்பரா இருக்குது. செஞ்சு உடனே டேஸ்ட் பார்த்தாச்சு.
ம் செஞ்சு உடனே டேஸ்ட் பார்த்தாச்சு பாருங்க. இருக்குல்ல ஏலக்காய் பாகு நல்லா கொதிக்குது. சரியா தெரியல. ஆ. இது கரெக்டான பக்குவம் பார்க்கறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வெள்ளத்திலே ஈஸியா செய்யறாங்க, சீனில சுடுறதுக்கு இவ்வளவு பில்டப்பான்னு கேட்பீங்க. இது வந்து முறுக்குக்கு மாவு அரைச்சிட்டு வந்து வச்சிருக்கு. முறுக்கு வீடியோ அநேகமா இதுல வருமான்றது தெரியல எனக்கே. சப்போஸ் இதுல வரலன்னா அடுத்ததா நம்ம முறுக்கு சுடுற வீடியோ வந்துடும், சரிங்களா? அது வந்து ரெண்டு கிலோ மாவு, ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கிலோ பச்சரிசி நல்லா காய நனைய வச்சு காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சாச்சு. அது கூட வந்து உளுந்து
அவங்க நினைப்பாங்க, ரெண்டு கிலோ மாவு செஞ்சு என்ன வியாபாரம் பண்ண போறீங்களா அப்படின்னு நினைப்பாங்க.
கடையா அப்படி இல்லை, நாங்க வச்சு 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 சாப்பிடுவோம். இதே இங்கதான் அக்கம் பக்கம் நிறைய வீடுங்க இல்லை. உம் நம்ம இன்னொரு வீட்டுல இருந்தோம், அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடு உண்டு. அங்க செஞ்ச உடனே நம்ம கொடுத்துருவோம்ல.
ஷேர் பண்ணுவோம்.
உம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுவோம், எல்லாருக்கும் கொடுத்துருவோம்.
இங்க வந்து அந்த அளவுக்கு ஷேர் பண்ற அளவுக்கு யாரும் பழக்கம் பழக்கம் ஆகல.
பழக்கம் ஆகல. வீடுங்க ரொம்ப தள்ளி தள்ளி அங்கங்க இருக்குது. அதனால இதுல வரலனாலும் முறுக்கு வீடியோ அது
ஹோம் டூர்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடு எங்கெங்க இருக்கு, எப்படி எப்படி இருக்குன்ட்டு.
ஏதோ காட்டுல இருந்து தான் காட்டியிருப்பேன். ஓகே, கிட்டத்தட்ட வேலை முடிய போகுது. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, ஆனா பார்த்தா பாகு கரெக்டான பதம் வரல ஃப்ரெண்ட்ஸ். வந்த பிறகு மாவை கொட்டி கிளறி தட்டி போட வேண்டியதான். இதுவும் முடிஞ்சது, அவ்வளோதான். குலோப் ஜாம் முடிந்தது. ம் பாருங்க.
எங்க வீட்டு குலோப் ஜாம் தீபாவளிக்கு வாங்க சாப்பிடலாம்.
ம் தீபாவளிக்கு வாங்க சாப்பிட்லாம். ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடுன மாதிரி குலோப் ஜாம் சாப்பிடுங்க. இன்னும் ஒரு சிலது இதெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஊறி நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்கிறோம்னா அதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்ப்பாங்களா இல்லையா?
சேர்க்கக்கூடாது.
செவுளு பிஞ்சிருமா?
ஆ?
ம் போடுறேன், லைட்டாக போடுறேன்.
சாப்பிட போறது நானு.
ம் நானும் தான் சாப்பிட போகிறேன்.
ஆ? எனக்கு ஏற்ற மாதிரி தான் செய்யணும் நீ.
அது நான் நிஜமாவே இப்போ ம்
ஆ? உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் செய்கிறேன்ல. குலோப் ஜாம் நான் உன் பாப்பாவுக்கு பிடிக்கும் செஞ்சுட்டேன். உனக்கு முறுக்கு பிடிக்கும், முறுக்கு செய்ய போகிறோம்.
ம் இப்போ அதுக்கு சொல்லலை.
ஆ?
இப்போ ஒரு ஸ்வீட்டுனா இப்படிதான் இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு இருக்குல்ல.
யார் பாஸ் கண்டுபிடிச்சது ஸ்வீட்டுனா உப்பு போடணும்னு யார் சொன்னது?
ஸ்வீட்ல லைட்டாக சால்ட்டு போடுவாங்க.
போட மாட்டாங்க.
யாருன்னா தெரிஞ்சவங்க சொல்லுங்க, போடுவாங்களா இல்லையான்னு.
ம்.
நான் சக்கரை பொங்கல் செய்யும் போதே போட்டு செஞ்சு பார்த்துருக்கேன்.
போடக்கூடாது. ம்.
அதனாலதான் நான் சொல்றேன், போட்டு செஞ்சா அது வேற டேஸ்டா இருக்கும்,
நல்லாவே இருக்காது. உப்பு சர்க்கரையும் ஒன்றா சாப்பிட முடியுமா?
நல்லா இருக்கும்.
எது எதுல எது எது சேர்க்கணுமோ அதுதான் சாப்பிட முடியும்.
உம் நைட்ல உட்காந்து பலகாரம் செய்யறதெல்லாம் அது ஒரு ஜாலி இல்ல.
உங்களுக்கு ஜாலி. நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து செய்கிறத கூட நிற்கிற ஆளுங்க தான் பாவம். ஆ?
எப்பவுமே அதிரசம் வந்து நான் செஞ்சிருவேன். போன முறை நான் நம்ம ரெண்டு பேரும் செஞ்சோம்ல, போன முறை செஞ்சோம்.
ம்.
அதுக்கு முன்னாலெல்லாம் வந்து நான் அதிரசம் வந்து அரைச்சி தந்துட்டாங்கன்னா செஞ்சிருவேன். நைட்டு வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து முறுக்கு சுடுவோம்.
எத்தனை பேர் வீட்டில் இப்படி கொடுமை நடக்குதுன்னு தெரில. ம்.
கொடுமையா அது?
வேற என்னது?
கொடுமை கிடையாது,
ம்.
அது ஒரு ஜாலியா ஒரு நாள் நைட்ல பலகாரம் சுடுறது. இதை வந்து கொடுமைலாம் சொல்லக்கூடாது.
ஜாலியா.
உம் ஹெல்ப் பண்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க, சந்தோஷப்பட்டுக்கோங்க.
அது அம்மா செய்கிறப்போ அடுப்பு சுற்றி நிற்போம். அப்போல்லாம் வந்து கேஸ் ஸ்டவ் கிடையாது.
ம்
அடுப்பு செய்கிறப்போ அதை ரவுண்டு கட்டி நின்று மண் அடுப்பு விறகு வைக்கணும்.
அடுப்பு மண் அடுப்பா இருந்தது.
ஒரு ஆள் ஒரு ஆள் பக்கத்துல இருந்து எதனா பண்ணிகிட்டே இருப்பாங்க. அம்மா சுற்ற வச்சுட்டு இல்லை நாளைக்கு காலைல சாமி கும்பிட்டுட்டு தான்டா சாப்பிடணுன்னுவாங்க. அதுக்குள்ளே சைடில் கேப்பில் எப்படியாவது ஓடிடும். ஒன்று ரெண்டு.
இன்னுமே வரல.
ம்.
எவ்வளவு நேரம் கொதிக்குதுல்ல?
ஆனால் நம்ம பசங்களை அப்படி பழகல.
ஆமா, இப்போ இப்பவே பாப்பா டேஸ்ட் பார்த்துட்டா செகண்ட் பாப்பா நிக்கிறாங்க.
ம்.
அவங்களும் டேஸ்ட் பார்த்தாச்சு.
சாப்பிட்டுட்டு. ஆமா, நானும் ஒரு வாய் டேஸ்ட் பார்த்துட்டேன். இதுலயே சாப்பிடாதாலும் செஞ்சாலும் மட்டும்தான், செஞ்சாலும் தான்.
நானும் தான்மா, நானும் சாப்பிட்டேம்மா, தந்துட்டாங்க.
அப்படியா? சரி சரி.
ம்.
எல்லாருமே டேஸ்ட் பார்த்தாச்சு. இது அதிரசம் போட கொஞ்சம் டைம் எடுக்கும், போடுவோம். இன்னும் அதுக்கு பாகவே ரெடி ஆகல. கொதிக்குது கொதிக்குது, ரொம்ப நேரமா கொதிக்குது.
கொதிச்சுக்கிட்டே இருக்குது.
உம் இன்னும் நிறைய பேர் வீட்டுல நிறைய செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் தான் அந்த வேற ஒரு வீட்டுல இருந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அங்கெல்லாம் வந்துட்டு மிச்சரு, உம் அப்புறம் என்ன அதுனா
சுசிய மாதிரியே ஒரு உருண்டை உருண்டையா ஜாயிண்ட் ஜாயிண்டா அடிப்பாங்க. அதுக்கு முந்திரி கொத்து, முந்திரி கொத்து அதுவும் நல்லா இருக்கும்.
மூணு இது முந்திரி கொத்து, அது பேரு முந்திரி கொத்து. ஆஹ் அது நல்லா இருக்கும்.
அது ஒரு டைம் செஞ்சிருக்காங்க வீட்டுல.
அப்புறம் மைசூர் பாக்கு, இதெல்லாம் செய்யும் போது நாங்க அங்க
அதான் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறதுனால நான் என்ன சொன்னேன், காஜு கத்திரி செஞ்சிடலாம் இந்த வாட்டியே,
உம்
யூடியூப்ல பார்த்து செஞ்சிடலாம்னு சொன்னா இல்லை வேண்டான்ட்டாங்க.
எவ்வளவுதான் செய்யறது, போதும் இதுவே.
ஆனா ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாள் தீபாவளி வீட்டுல பலகாரம் செஞ்சு செய்யற தீபாவளி அது வேற மாதிரி தான் இருக்கும்.
இப்பதான் லைட்டா நிக்க ஆரம்பிச்சிருக்கு. உம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம்னா வீடியோ அரை மணி நேரம் ஓடும் போல. ம்.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரியா? ஸ்கிப் பண்ணாம பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
போர் அடிக்காது அவங்களுக்கும்.
போர் அடிக்குதா சொல்லுங்க.
ஸ்கிப் பண்ணாம பாக்குறதுக்கு. நீ கொஞ்ச நேரம் பேசுற, மீதி நேரம் அதை காட்டுற.
ம்
அப்படி இருக்கும்போது பார்த்ததே எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்?
ம் போன் நேரம் இல்லை.
என்னம்மா பண்றீங்க?
இதோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதோ கரெக்டா இருக்கு.
பாவம் வந்துடுச்சுன்றது அவங்களுக்கு கேமரால ஒண்ணுமே தெரியாது.
உம் அதுல சரியாவே தெரியல. ஆ
ஆ, நீ பாவம் கரெக்டா காட்டணும்.
இதோ கரெக்டா நிக்குது.
அது தெரியுதா? பதம் வந்து விட்டது.
மாவு போட்டு கிண்ட வேண்டியதுதான்.
ம். இனிமேட்டு போட்டு கிண்டிட்டு போட்டு எடுத்துருவாங்க.
இதோ
கடகடன்னு போட்டு எடுத்துருவாப்பா.
கட கடன் தானே போட்டுருவோம்.
ம்.
ம் கையில வர மாட்டேங்கி.
கையில நீ எடுக்கணும் இல்லையாக்கா?
பாருங்க,
கையில எடுக்க தெரில.
அப்படியே இருக்கணும் கரெக்டா. சரி, சூ சூடா இருக்கும் போதே போட்டு கிண்டிடலாமா? நீங்களே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
எப்படி கிண்டாலும் வர்றது தான் வரப்போகுது.
ம் எப்படி கிண்டாலும் வர்றதா இருக்குது, நல்லா வரும்.
ம்.
இந்த மாதிரி எல்லா தடவையும் விட இந்த தடவை நல்லா வரணும்னு நினச்சி ஃபஸ்ட்டே அரிசி ஊற வைக்கும் போதே கடவுளை வேண்டின்னு தான் ஊற வச்சுருக்கேன்.
ம்.
நல்லா வரணும்.
குலதெய்வத்தெல்லாம் வேண்டியிருக்கியா?
ஆமாம், குலதெய்வத்தெல்லாம் வேண்டியிருக்கேன் தான். முறுக்கு போன முறை வந்தது எப்படி வந்ததுன்னா கொஞ்சம் ஹார்டாக கடு கடுக்குன்னு கடிக்கிறாப்புல வந்துருச்சு. ரொம்ப ஹார்டாக ஆயிடுச்சு. கொஞ்சம் ஆற ஆற வந்து ரொம்ப ஹார்டான மாதிரி ஆயிடுச்சு. அதிரசம் வந்து நல்லா வந்தது. ஆ கிரிமா, இந்த இதில் நெய் டப்பா இருக்கு பாரு, நெய் எடுமா.
எதுக்கு நெய்
நெய் இதில் சேர்க்கணும்.
சேர்க்கணுமா?
ம் வா, இதோ மேலே இருக்கு பாரு, அந்த டப்பா பக்கத்தில்.
திறந்து கொடு, திறந்து கொடு.
போன வாட்டி நெய்லாம் போட்டியா?
ஆ போட்டனே, திறந்து கொடு, திறந்து ஒரு ஸ்பூன் கொடு. அதனால் வந்துட்டு இந்த முறை வந்து எல்லாமே எனக்கு நல்லா வரும். குலோப்ஜாம் நல்லா வந்துடுச்சு. குலோப்ஜாம் வந்து எப்படி செஞ்சாலும் நல்லா வந்துடும். என்ன ஒன்று, ஆமாம் பார்த்தீங்களா, அவங்க செய்கிறதுனால நல்லா வருதான்.
அது நான் செய்கிறேன்ல. நான் எப்பவுமே ஸ்வீட்டுமா.
போடுமா.
ம். இதுவும் நான் கிண்டுறதுனால வந்துடும்.
இது வந்து நான் மொத மொத மொதையாக சேர்ந்தப்போ எப்படி செஞ்சிருந்தேன்,
நல்லா தான் இருந்தது. எனக்கு நல்லா தான் இருந்தது. உங்களுக்கு குறையா இருந்தது.
எனக்கு பிடிக்கல. ஏன்னா வந்து வெல்லத்தில் செய்கிறதுலாம் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும் இல்லையா? இது வந்து அப்படி தெரில எனக்கு, என்னவோ கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்றாப்புல தான் இருந்தது. ஆனால் நிறைய பேர்த்திட்ட நான் கேட்டது எல்லாம் வந்து சொல்லுவாங்கன்னா, சீனி வந்து கொஞ்சம் அப்படி தான் வரும், வெல்லம் தான் வந்து சாஃப்டாக அதிரசம் வந்து நல்லா பிக்கும் போதே பஞ்சு பஞ்சுன்னு வரும் அப்படி சொன்னாங்க.
அது பஞ்சு தான் எடுத்து வைக்கணும்.
இன்னும் கொஞ்சம் போடு, நெய் போடுமா.
போதும்.
நிறைய இது யூடியூப்பில் பார்த்தே செய்வேன், தெரியலன்னா உடனே யூடியூப்பில் போடு. முறுக்கு மட்டும் அளவுலாம் வந்து அம்மா சொன்னது ரெண்டு கிலோ அரிசிக்கு அரை கிலோ உளுந்து லைட்டாக உரு உளுந்தை வந்து வறுத்துட்டு போடணும். இந்த முறை வந்து உடச்ச கடலை போடலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சரி உடச்ச கடலை போட்டிருக்கேன். வேற என்ன போடுவோம் பிசையும் போது?
அதுவும் நான் தான் பிசைஞ்சு தரணும்.
ஆமாம், எள் உப்பு காரத்துக்குலாம் நான் எதுவும் போட மாட்டேன். நிறைய பேர் மிளகாத்தூள்லாம் போடுவாங்க. நோ, நான் அதெல்லாம் போடவே மாட்டேன். இது வந்து இப்போ வெல்லத்தில் போட்டோம்னா, வெள்ளம் அதிரசம் செஞ்சோன்னா நம்ம ஊற வைக்கணும். இதே சீனியில் வந்து அந்த அவசியமே தேவையே இல்லைன்னு சொல்லுவாங்க. நானும் வருஷம் வருஷம்
ஊற வைக்கணும்னா லைட்டாக புளிப்பு வர்ற மாதிரி பண்ணுவாங்க. அது முந்தி நைட்டே வச்சிருவாங்க, மறுநாள் நைட்டு தான் சுடுவாங்க.
அதுக்கு ம் அது ரெண்டு மூணு நாள் கூட வைக்கிறவங்களாம் வைக்காங்கல்ல என்ன?
அது ரொம்ப புளிப்பாயிடுச்சுனாலும் சாப்பிட்றப்போ புளிப்பு தெரியும்.
ம்
அது கரெக்டாக அம்மா கரெக்டாக வச்சுருவாங்க.
ம்
ஒரு வாட்டி அம்மாவும் செய்கிறப்போ பதம் எடுக்கிறத விட்டுட்டாங்க,
ம் பிரிஞ்சிட்டா?
பிரிஞ்சு ஓடிடுச்சு. லாஸ்ட்டில் இட்லி சட்டியில் வச்சு இட்லியை வச்சு எடுத்துட்டோம்.
ஆ ஆ பார்த்தீங்களா, அதிரசம் இட்லிலாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் நான் வந்த பிறகு ஒரு தடவை கூட அந்த மாதிரிலாம் செய்யலை. முறுக்கு தான் ஒரு தடவை செஞ்சோம்ல, நம்ம கல்யாணம் ஆகி வந்த புதுசில் முறுக்கு செஞ்சாங்க. முறுக்கு வந்து நம்ம வீட்டில் இப்போ கடுக்கடுக்குன்னு வருதுன்னா அப்போ வந்து கடிக்கவே முடியல, ஏதோ சாப்பிட்டா ரொம்ப சாப்பிட்டா முறுக்கு சாப்பிட்ட ஃபீலிங் இல்லாத ஆயிடுச்சு. அது என்னன்னே தெரியல, எவ்வளோ நேரம் எண்ணெயில் விட்டாலும் அந்த மாதிரி ஆயிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பக்குவம் அவ்வளோதான். இது வந்து கட்டி கட்டி இல்லாமல் மட்டும் கிண்டிட்டு அப்புறம் அவ்வளோதான், எண்ணெயில் தட்டி போட வேண்டியதான். இங்கே பாருங்க அதிரசம் எப்படி, என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையே, என்ன பண்றேன்றத பார்ப்போம்.
ஐயோ போங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ ஆசை ஆசையாக செஞ்சேன். இது என்ன என்ன தப்பு பண்ணனே தெரில. எண்ணெயில் போட்டதுமே ஏதோ இப்படி ஆயிட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டு என்ன பண்ணனே தெரில. எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா செய்ய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்குன்னு செய்ய ஆரம்பித்தப்போ கூட வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணலை, கரெக்டாக செஞ்சேன். இந்த முறை என்ன பண்ணுனேனே தெரியலையே. சரி நம்ம அப்படியே ஃபஸ்ட்டு காலையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. பார்க்கலாம் நாளைக்காவது ஏதாவது மாற்றம் நடக்குமான்னு பார்ப்போம். சரி ஓகே. காலையில் எந்திரிச்சு பார்த்தா மாவுங்க பாருங்க, இதை விட கல் மாதிரி இருந்தது. இப்போ லைட்டாக வந்து சுடு தண்ணி போட்டு அதில் வச்சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ இது கூட லைட்டாக சுடு தண்ணி சூடாக நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் விட்டு பிசைஞ்சு அதுக்கப்புறமா தட்டி போட்டிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்க.
ஓகே, நைட்டு வந்ததுக்கு இப்போ அதிரசம் நல்லாவே வருது.
அது
நைட்டு வந்து வீடியோ பாருங்க. அதை
இது வந்து இப்போ எடுத்தது இந்த ரெண்டும். அது கொஞ்சம் இன்னும் வேகணும் போல். இந்த பாருங்க நைட்டில் எப்படி தான் வந்தது. நைட்டில் சொதப்பிட்டு கஷ்டமாயிடுச்சு. அவ்வளோத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டோம் போல் மாவெல்லாம் அப்படின்னு நினச்சோம். பரவாயில்ல வந்துருச்சு. ம் போட்டாச்சு,
அதிரசம் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் பலகாரம் ரெடி ஆகிட்டே இருக்கு. அடுத்து இன்னும் முறுக்கு மட்டும் இருக்குது. சரி ஓகே, இனிமேட்டு இந்த மாவு எல்லாத்தையும் லைட்டாக இப்போ சுடுதண்ணி போட்டு பிசைஞ்சு இதே மாதிரி தட்டி போட்டு எடுத்துடலாம். எல்லாமே முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அதிரசம் செஞ்சாச்சு. குலோப் ஜாம் நல்லாவே ஊறிடுச்சு. இது ஒரு நாள் முன்னாலே செஞ்சதுன்னொன்னே ஊறிடுச்சு. இதுவும் நம்மளுக்கு எங்கே வராதோ ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்துமோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நைட்டு வச்சுட்டு காலைல எழுந்துச்சி செஞ்சோன்னே கரெக்டாக வந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் ஹார்டாக, கொஞ்சம் இதோ ரொம்ப சாஃப்ட்டு சொல்ல முடியாது. ம் இவ்வளோ இப்படி தான் இருக்குது. ஓகே, வேஸ்ட் ஆகாமல் செஞ்சுட்டேனேன்னு அது ஒரு திருப்தி. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து முறுக்கு வீடியோ. ம் ஓகே, இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.